வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூணாவது நாள் டிசைன் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது மூணாவது நாள். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த டிசைன் ப்ளவுஸு ரொம்ப ஈஸியான முறையில் தான் நம்ம தைக்கிறோம். இது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் நம்ம பண்ண தேவையில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கிறதுனால உங்களுக்கு இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். நீங்கள் தைக்க தைக்க தான் உங்களுக்கு அதிகமாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் தான் நம்மளால் டிசைன் ப்ளவுஸு சுலபமாக தைக்கிறதுக்கு வரும். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக அப்படியே கற்றுக்குங்க. அப்போ தான் வந்து பெரிய நல்லா கிராண்டாக உள்ள டிசைன்ஸ்லாம் நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிசைன் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அந்த நெக்கு பேட்டர்ன் மட்டும் நான் இப்போ மாற்றிருக்கேன். இந்த நெக் பேட்டர்ன்லேயும் நீங்கள் தச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி நீங்கள் தச்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நல்லா வந்திருக்கா, இல்லை நீங்கள் தச்சு போட்டு உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கலர் போகலாம். இப்போ வந்து இதோடைய உயரம் வந்து பன்னெண்டரை இன்ச்சு, ஷோல்ட்ரு லென்த்து வந்து நமக்கு ரெண்டே கால் இன்ச்சு வந்துச்சு. அப்புறம் வந்து கழுத்து இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸ் மாதிரி பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே பாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு நம்ம நெக்கு வந்து பாக்ஸ் போட்டோம் பார்த்திங்களா, அதிலருந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நகர்த்தி வச்சு நம்ம அந்த நெக்கு வந்து அளவு அப்படியே போட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துட்டு இப்போது லைனிங் பீஸை எடுத்து மெயின் பீஸில் வச்சு அப்படியே அந்த ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம அந்த ஒரு ஃபுட்டு இருக்குது பார்த்திங்களா மெரி, அந்த மெரியில் ஒரு அளவு ஒரு ஃபுட் அளவுக்கு வச்சு ஓரத்துலேயே அப்படியே தையல் போட்டுட்டு வந்துடலாம். தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அர்க்காத் பண்ணி விட்டுட்டு பேக்கில் இடுப்பு இருக்குது பார்த்திங்களா, இடுப்பு சைடு நம்ம வந்து பீஸ் வச்சு தைப்போம், இல்லை மடித்து அப்படியே தைப்போம் இல்லையா, அதனால் அது மாதிரி பண்ணாமல் இதில் நான் எப்படி பண்ணுறேன்னா அப்படியே அடித்து திருப்பிக்கிறேன். எப்பயுமே நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது இடுப்பு இடுப்பு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே அடித்து திருப்பிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் அது பீஸ் வச்சு தைக்கும்போது இன்னும் லேட்டாகும். இதுலேயுமே வந்து எக்ஸஸாக விட்டு மடித்து தைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க, அப்படியே அடித்து திருப்புற மாதிரி வச்சுக்கோங்க. வேலை ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்கவும் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே கட் பண்ணிவிட்டு அதை அர்க்காத்து பண்ணி விட்டுடலாம். அந்த ஷேப்பு பெண்டு நம்ம எவ்வளோ பெண்டு அழகாக எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த பெண்டு வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கணும். அதனால் நம்ம வந்து அதில் அழகாக அர்க்காத்து பண்ணி விட்டுட்டோம்னாக்கா நமக்கு நல்லா கிடைக்கும். ரவுண்ட் நெக்குன்னு பார்க்க போனாக்கா ரவுண்ட் நெக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீழே அந்த வளவில் மட்டும்தான் நம்ம அர்க்காத்து பண்ணுவோம். இந்த நெக்கில் ஃபுல்லாகவே அர்க்காத்து பண்ணி விட்டுடணும். கீழே நம்ம நான் சொன்னேன் பார்த்திங்களா, அதுபோல் நான் அப்படியே கரெக்டாக ஒரு ஃபுட் அளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா துணி விட்டு வச்சுருந்தேன். அப்படியே அதை விட்டு நம்ம அதை ஸ்டிச் பண்ணிடலாம்.
இது மாதிரி ஈஸியாக இருக்குது, இது மாதிரி எனக்கும் தச்சு போடணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. இதை நீங்கள் எப்படி நம்ம கட்டிங் போட்டிருக்கோம், எப்படி நம்ம அதை ஸ்டிச் பண்ணுறோன்றதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ப்ளவுஸ் துணியிலேருந்து எடுத்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வந்து பார்க்க உங்களுக்கு ஈஸியாகவே இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாலாம் தெரியல அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுதுன்னா உங்களுடைய ப்ளவுஸ்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு புரியல, இன்னும் கொஞ்சம் நான் இன்னொரு வாட்டி வந்து இதை பார்த்தா தான் புரியும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு கிளாத் எதனா இருந்துச்சுன்னா அந்த வேஸ்ட்டு கிளாத்தில் இந்த நெக்கை ஃபஸ்ட்டு நீங்கள் தச்சு பழகிக்குவாங்க. நெக்கை த தச்சு பழகிட்டாலே அதில் உள்ள டிசைன் ரொம்ப ஈஸியாக வந்துடும். நீங்கள் நெக்கை தச்சு பழகிக்கோங்க. இப்போ தான் பிகினராக இருக்கீங்கன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். இல்லை எனக்கு ஆல்ரெடி லைனிங் ப்ளவுஸ் தைக்க தெரியும், நெக்கெலாம் ஓரளவுக்கு எல்லா மாடல் நெக்குமே தைக்க தெரியும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து கஷ்டமாக தெரியாது. இப்போ நம்ம வந்து ரவுண்ட் நெக்கு மட்டும்தான் தைக்க தெரியும், மற்றபடி வந்து பா நெக்கு, நெக்லஸ் கழுத்து, அப்போது வந்து பா நெக்லஸ் கழுத்து, டைமண்ட் நெக்கு, இந்த நெக்கு தான் பேசிக்காக எனக்கு இந்த நெக்கு தான் தெரியும் அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் அழகாக பெண்டு காட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், வரும் நமக்கு. இது மாதிரி தச்சு பார்த்தோம்னா உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அப்படியே என்ன பண்ணிடுறோம், ஓரத்துலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். அப்படியே மெரி மெரி மே அப்படியே மெரி அளவுக்கு வச்சு ஓரத்துலேயே அமுக்கு தையல் மாரி போட்டு விட்டுடலாம். அப்படியே போட்டு விட்டுட்டு இப்போ வந்து நமக்கு நம்ம எப்பயுமே இடுப்பு வந்து மடித்து தைப்போம் இல்லையா, அப்போது ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம கேப் விட்டு மடித்து தைப்போம் இல்லையா, அது போல் நம்ம இதில் என்ன பண்ணணும்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம மடித்து தைக்கிற மாதிரி கேப் விட்டு அப்படியே நீட்டுக்கும் தையல் போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். இது வரைக்குமே நமக்கு பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய பேசிக்காக நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைப்போமோ அதே போலே தான் வரும். அதனால் உங்களுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாலாம் தெரியாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்குமே உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் லைனிங் ப்ளவுஸை எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்க? இப்போ வந்து இது மாதிரி வந்து லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு நம்ம இது போல் தான் நம்ம ரெடி பண்ணிக்குவோம் இல்லையா? நான் லைனிங் ப்ளவுஸில் ஒரு நார்மல் ப்ளவுஸில் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு லேஸ் மட்டும் வச்சு தைச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெக்கு வச்சு லேஸ் மட்டும் வச்சு தைச்சிடுங்க அப்படின்வாங்க. இது மாதிரி நம்ம ஆல்ரெடியுமே தைச்சிருப்போம். அப்போ இதுலேயுமே வந்து இது இதுலேயே வந்து நம்ம அதில் ஒரு டிசைன் ஒர்க் பண்ணும்போது இன்னுமே இதாக இருக்கும். இப்போ இந்த மாடலுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னாக்கா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி எழுபது ரூபா அது வரைக்கும் வாங்கலாம் நம்ம. இந்த மாடலுக்குனாக்கா இந்த ஸ்டிச்சிங்கோடையே சேர்த்து என்னுடைய வந்து அந்த தையக்கூலி வந்து நான் இரநூறுவா வாங்குவேன். அப்போ டிசைனுக்கு சேர்த்து அப்படியே மொத்தமாகவே முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் லேஸ்லாம் வந்து நான் கொஞ்சம் இன்னும் காஸ்ட்லியாக வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த டிசைனுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போதும்.
ஓகேவாங்களா? இப்போ வந்து நெக் நம்ம அந்த டிசைன் நம்ம சம்சா மாடலில் நம்ம தைப்போம் இல்லையா, அதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, செகண்ட் ஒரு மடிப்பு மடித்து சேமாக வச்சு அந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு பிசுரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு வேறு எதனா தேவைப்படுது, எனக்கு இந்த மாடல் ப்ளவுஸ் ஓகே, எனக்கு வந்து வேறு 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 ப்ர ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதையுமே நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு வீடியோ வீடியோ ஒன்று உங்களுக்கு போட்டு விட்றேன். அதுலேயுமே நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம தைச்சாச்சு. தைச்சிட்டு நம்ம பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது என்ன பண்ணலான்னா, லேஸ் வந்து நம்ம கொஞ்சம் அதுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக நம்ம வந்து லேஸ் எடுக்கணும். எல்லாமே வந்து அந்த நம்ம மாட்டுன்னு இருக்கிற கலருக்கோ இருக்கிற டிசைன்ஸே போ போட்டு நம்ம தைக்கக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சம் கிராண்டாக கேட்குறாங்க, முந்நூற்றம்பது ரூபாயிலே பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி தெரியணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த லேஸுங்களை நம்ம பார்த்து வாங்கிக்கோங்க. லேஸு தான் மெயினாக இந்த இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு முக்கியம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நெக்கு ஓரத்துலேயே ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு அப்படியே மார்க்கிங் பண்ணிட்டு வந்துடலாம். அப்படியே மார்க்கிங் பண்ணிவிட்டு அது மேலேயே வச்சு தைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வச்சுட்டு வந்தோம்னா நமக்கு அந்த கீழே வந்து அந்த வளவாக வருது பார்த்திங்களா நெக்கு, அதில் வந்து நமக்கு கரெக்டாக வராது. அதனால் ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த நெக்குக்கு மட்டும் நம்ம அந்த வளவுலேருந்தே நம்ம தைக்க ஆரம்பிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த அந்த வளவுலேருந்தே வச்சுட்டு நம்ம நெக்கு ஓரத்தில் அப்படியே அந்த முக்கோண ஷேப்பில் அந்த எண்டு இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கரெக்டாக அந்த நெக்கு நெக்கில் வந்து முட்டுற போல் அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டு வந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த வளவை ஃபஸ்ட்டு கீழ் வளவை ஃபஸ்ட்டு தைச்சிட்டுனாலே அதுக்கப்புறம் நம்ம இந்த சைடும் அந்த சைடும் தைச்சிக்கலாம். அப்போ வந்துடும் நமக்கு. இதில் வந்து நமக்கு கரெக்டாக வரணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது போல் தைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் வந்து தைச்சி தைக்க தைக்க தான் உங்களுக்கு வந்து இது நிறை நல்லா பழகும். வந்து நம்ம இப்போ தான் நமக்கு தைக்க தெரியுது அப்படின்னாலுமே நம்ம யோசிச்சு யோசிச்சுட்டு உக்காந்துருக்கக்கூடாது. நம்ம வந்து தைக்க தைக்க தான் நமக்கு பழகும். அதனால் தச்சு நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தைச்சி தைக்க தைக்க தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். நம்ம இந்த நெக்கில் நிறையா இருக்குது, இது நம்ம சிம்பிளாக இதில் நம்ம போட்டிருக்கோம். இதுலேயே வந்து நிறையா இருக்குது. இந்த மாடல் வச்சு தைக்கிறோம் பார்த்திங்களா, இதில் வந்து நம்ம அடித்து த இப்போ அடித்து திருப்பி தானே நம்ம அப்படியே வச்சு தைக்கிறோம். இதில் வந்து அடித்து திருப்பி தைக்காமல் அப்படியே தைச்சிட்டு இப்போது இதனுடைய இப்போ நான் தைச்சிருக்கிறல மெரூன் கலர் பீசஸ் வச்சு தைச்சிருக்கறல, அந்த மெரூன் கலரை வந்து நம்ம நெக்கில் வந்து கேன்வாஷ் வச்சு தைச்சாலும் தைக்கலாம். இல்லை கேன்வாஷ் இல்லாமையும் நெக்குக்கு அப்படியே நம்ம பாக்ஸ் மாதிரி அதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படுதோ அதை எடுத்து அந்த நெக்கு மேலே வச்சு அப்படியே நம்ம நெக்கு நெக்கோடைய அந்த நம்ம ஷேப் இருக்குது பார்த்தியா, அது மேலே வச்சு தச்சுக்கணும். எப்படின்னா நம்ம ப்ளவுஸோடைய பிசுறு பக்கத்தை மேலே வச்சு தச்சிடணும். வச்சு தச்சுட்டு அதுக்கப்புறம் அர்க்காத் பண்ணி விட்டுட்டு திருப்பி நல்ல பக்கம் திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுடணும். போட்டுட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணேன் பார்த்தீங்களா, அது மாதிரி என்ன பண்ணணுன்னா மார்க்கிங் பண்ணிவிட்டு அது மேலேயே ஒரு தையல் போட்டுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க்கிங் பண்ணோம் பார்த்தீங்களா, இப்போ ஷேப் வச்சு தைக்கிறோம்ல, இது போல் நம்ம அப்படியே மார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு மேலேயே வச்சு தையல் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போது ப்ளவுஸ் என்ன கலர் அந்த கலரில் நம்ம வந்து இந்த முக்கோண ஷேப்பில் டிசைன் எடுத்து அது போல் நம்ம தச்சு எடுத்து வச்சு அது மேலே வந்து உள்பக்கமாகவே அது மேலே வச்சு தைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நானூறுரூபா ப்ளஸ் வந்து ஒரு நானூற்றி இருபது நானூற்றி முப்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம் அந்த டிசைனுக்கு. சூப்பராக இருக்கும் அந்த டிசைனும். இது வந்து சிம்பிளாக வந்து தைக்கிறோம். அது வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அந்த மாடல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து சிம்பிளாக வந்து இப்போ தான் பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் கற்றுக்கணும் இல்லையா, அதனால் அது மாதிரி நம்ம பேசிக்லேருந்தே வருவோம். இப்போ வந்து நான் நல்லாவே தைப்பேன், எனக்கு டிசைன் ப்ளவுஸும் நல்லா தைக்க தெரியும் அப்படின்ற நம்மளுடைய வியூவர்ஸும் இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம ஃபஸ்ட்லேருந்து வந்தால் தானே நமக்கு பார்க்குறவங்களுக்கும் நிறைய பேர் புதுசாக பார்க்குறவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கும் புரியும். இப்போ வந்து ஏற்கனவே தைக்க தெரியும் தைக்க தெரியும் அப்படின்றவங்களும் நிறைய பேர் பார்ப்பாங்க அந்த வீடியோவை. இருந்தாலும் நம்ம பேசிக்லேருந்தே சொல்லிட்டு வந்தால் தான் எல்லாருக்குமே புரியும் இல்லைங்களா. உங்களுக்கு ஏற்கனவே தைக்க தெரியும்னா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது வந்து நான் பேசிக்லேருந்து போட்டுட்டு வரேன், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லா டிசைன் ப்ளவுஸுமே வரும் இதில். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து நிறைய டிசைன்லாம் வர ஆரம்பிச்சிரும். நீங்களும் அதை பார்த்து நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதை நம்ம தச்சிட்டோம் இல்லையா, தச்சுட்டு அப்படியே அப்படியே வந்து அதில் உள்ள பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துக்கணும். கரெக்டாக வந்து வெட்டி எடுத்துட்டு இப்போது வந்து நம்ம அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம லேஸை வச்சு அப்படியே ஃபினிஷ் பண்ணணும். இதில் வந்து நம்ம லேஸை வந்து வச்சு தைக்கும்போது லேஸ் வச்சு தைக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அந்த லேஸ் கலருக்கு மேட்சிங்காக அப்படியே வந்து நூல் போட்டுக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து இங்கு ப்ளூ கலரில் நம்ம ஒரு இந்த ஜாக்கெட் தைக்கிறோம் அப்படின்னா அது அந்த கலர்லேயே நம்ம லேஸில் வந்து அப்படியே போட்டு தைக்கக்கூடாது நூல். நம்ம வந்து எப்பயுமே லேஸ் என்ன கலர் போடுறோமோ அந்த கலருக்கு மேல் நூலை மாற்றிக்குவாங்க. மேல் நூலை மட்டும் மாற்றிக்கிட்டால் போதும், நம்ம கேஸில் உள்ள நூலை மாற்ற தேவையில்ல. மேல் நூலை மட்டும் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தையுங்க. அப்போ தான் வந்து அது பார்க்கறதுக்கு டிசைன் ப்ளவுஸு அழகாக இருக்கும். நம்ம இப்போ பக்கத்துலேயே ஒரு தையலை போட்டுட்டு வந்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது நெக்கு. இப்போ உங்களுக்கு நீங்கள் இதை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இதில் அந்த டிசைன்ஸில் பீட்ஸ் வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடும். நெக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுலேயுமே வந்து இன்னும் கொஞ்சம் நகர்த்தி வச்சு அந்த நெக்கு ஓரத்துலேயுமே ஒரு லேஸ் கொடுத்துக்கலாம். நம்ம வேணும்னா அப்படியும் பண்ணிக்கலாம், அது மாதிரியும் தச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கரெக்டாக வச்சதுனால இதில் பண்ண முடியாது. இது இது மாதிரி நான் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, இது போல் சிம்பிளாக கேட்குறாங்கன்னும் போது நம்ம நாட் கயிறு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாட் கயிறை வந்து அந்த நெக்கு ஓரத்துலேயே வச்சு தைச்சிட்டு வந்துடுவேன். அதுவும் பார்க்க சூப்பராக இருக்கும். சிம்பிளாக சின்ன லேஸ் போல் இருக்கும். அது நமக்கு நெக்குமே வந்து தூக்காது, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது போலையும் நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம வந்து அந்த நாட்கயிறு வந்து உருட்டெல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த உருட்டெல்லாம் வர்றதில்ல, அதுலேயுமே அதே கலர் நூல் போடுங்க. அப்போ தான் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அதை அப்படியே வச்சு தைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இந்த பீடு வச்சு தைச்சிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் நிறைய டிசைன் ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு போட ஆரம்பிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நம்ம இதில் பேக்கு டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம். பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த டிசைன் ப்ளவுஸு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் தச்சு பழகிக்கோங்க. எனக்கு டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரியும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து சிம்பிளாக தான் தெரியும். எனக்கு தைக்கவே தெரியாது டிசைன் ப்ளவுஸு, நார்மலாக தான் தைப்பேன் அப்படின்றவங்களுக்கு இது வந்து பெரிய விஷயந்தான் இது. நீங்கள் இதையும் தச்சு நீங்கள் பழகிக்கணும். இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Bye friends.